வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். மதுரையில் அலங்காநல்லூர் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் நியர்பைலே இன்னொரு மேடம் ஒருத்தவங்க வந்து ஃபார்ம் போடுறதுக்கான நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இவங்க சின்னதாக வந்து ட்ரையல் வந்து நான் வீட்டிலேயே வந்து காளான் பண்ணை வந்து வளர்த்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா சேல்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஐடியா கேட்டிருந்தாங்க. நம்மளும் காளான் பண்ணை எப்படி போடுறது, என்ன ஹைட்டில் போடணும், எல்லாமே மெட்டீரியல்லாம் எங்கெங்கே கிடைக்கும் எல்லாமே நம்ம கைட் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்க வந்து வேறு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார்ம் வந்து வேறு லேண்டில் போட்டிருக்காங்க. ஸோ சுற்றி வந்து நிறையா பாம்பு இந்த மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றனால அந்த கொஞ்சம் லேடிஸும் பண்ணுறாங்க, சேஃபாக இருக்கணும் அப்படின்றனால ஸோ கொஞ்சம் ஃபார்ம் போட்டு முடிச்சுட்டு கையோடு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோழி வலையும் வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாம்பு, எலி இதெல்லாம் வர சான்சஸ் கம்மி. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கோஸ் செட்டு போட்டால் எலி இதெல்லாம் நிறையா வரும், அணில்லாம் நிறையா வரும். ஸோ அதுக்கு கொஞ்சம் சேஃப்காண்டி இந்த மாதிரி வந்து மேலே ஃபுல்லாமே கவர் பண்ணி எங்கேயுமே கேப் இல்லாமல் இது போட்டாங்க, வலை போட்டிருந்தாங்க. ஸோ then பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஹைட்டு நல்லா ஹைட் ஏற்றிருக்காங்க. ஏன்னா டெம்பரேச்சர் அப்போ தான் டவுன் ஆகும், உள்ளே வந்து ஹீட் அதிகமாக இருக்காதுன்றதுக்காண்டி செட்டு நல்லா ஹைட் ஏற்றி எல்லாமே மூங்கில் மரம் தான். ஸோ நம்ம எங்கே வந்து வாங்க சொல்கிறோமோ அதே இடத்துல வாங்கி மூங்கில் மரம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஃபாரின் ஸ்டேஷனுக்காண்டி கூப்பிட்ருந்தாங்க. ஃபாரின் ஸ்டேஷனுக்காண்டி நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. ஸோ எப்பயும் போல் தான் நம்ம 4A தான் போட்டிருக்கோம் அந்த செட்டுக்கும். 4A பொறுத்தவரையும் கொஞ்சம் நல்லாவே மெயின்டைன் ஆகும், டெம்பரேச்சர் ரொம்ப வந்து சொத சொதன்னு ஆகாது. ஸோ அதனால் 4A போட்டு கொடுத்து சுற்றி வந்து சாக்குக்கு தனியாக லைன் பண்ணி கொடுத்துட்டோம். ஆட்டோமேட்டிக் தான், ஏன்னா வந்து இங்கே வந்து யாரும் ஸ்டே பண்ணலை அப்படின்றனால ஆட்டோமேட்டிக் பண்ணி கொடுத்து மோட்டரையுமே செட்டுக்குள்ளேயே வச்சு சேஃபாக கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் அவுட் தனியாக செட்டு வந்து தனியாக வேறு இடத்துல இருக்குது அப்படின்றனால யாரும் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்றனால மோட்ரு உள்ளே வச்சு சேஃபாக பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ தனித்தனி செப்பரேட் செப்பரேட்டாக கேட் வால்வு, ஃபில்ட்ரு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இப்போ ஃபார் எந்த அளவுக்கு ஃபார் ஆகுன்னு பார்த்துங்க. ஸோ நிறையா பேர் வந்து ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணுறீங்க. ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது என்னென்னா 4A சரி போட்டால் நல்லா இருக்குன்ற 4A போட்டுட்டு லோக்கல் இருக்க ப்ளம்பரை கூப்பிட்டு வந்து ஃபார் இன்ஸ்டலேஷன் போடுறீங்க. அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஸோ அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒரு செப்பரேட்டில் ஒரு கணக்கு பண்ணி போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அது ப்ராப்பராக இருக்கிறதில்ல, எங்கேயாவது லீக்கேஜ் ஆகும், நமக்கு தேவையான மாதிரி வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ஆன் ஆஃப் பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது ப்ராப்பராக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணவங்கள வச்சு பண்ணுங்கள். 4way for தான் மேக்ஸிமம் பெட்டர். நிறைய பேர் சி டைப்பில் போடுறீங்க. சி டைப்பில் போட்டால் அதில் தண்ணி அதிகமாக ஊற்றும், மோட்ரு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தண்ணியாக வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் இருக்குது. இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு ஃபாரின் ஸ்டேஷனில் சொதப்பாதீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபாரின் ஸ்டேஷனை பற்றி டவுட் இருந்தாலும், ஃபார் இன்ஸ்டால் பண்ணணுன்னாலும் தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலுமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கால் பண்ணுங்கள். வேறு எதுவும் மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டாலும், ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டாலும் தாராளமாக கேட்கலாம். வேறு எதுவும் காளான் பண்ணையை பற்றின சந்தேகங்களோ, ட்ரைனிங்கு, விதை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காளான் பண்ணையை பற்றி சம்மந்தமாக எதுனாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். ஸோ நான் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். பாய்.